Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
திருமணமாகி சில மாதங்களிலேயே விவாகரத்து கிடைக்குமா? இதுக்கு உதாரணமாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்கலாம். இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மனைவி சைடு வந்து விவாகரத்து மற்றும் அந்த கணவர் மீது கிரிமினல் கிரிமினல் அஃபென்ஸை வந்து கொண்டு வராங்க. ஸோ அவங்க பிட்டிஷனில் என்ன மாதிரியான வழக்கை வந்து கொண்டு வந்திருக்காங்க, அந்த வழக்கு சம்பவங்கள் என்ன, ஸோ ஆப்போசிட் பார்ட்டியான அந்த கணவர் அவர் வந்து என்ன மாதிரியான விஷயங்களை நீதிமன்றத்தில் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் கொடுக்குறாரு, ஸோ இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அவர்கள் என்ன விஷயங்களை குறிப்பிடுறாங்க, இதுக்கு ஜட்ஜ்மெண்ட் எப்படி வந்திருக்குன்றதை பார்க்கலாம். இந்த வழக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஒய்ஃப் சைட்லேருந்து இந்திய திருமண சட்டம், இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து பிரிவு பதிமூணு ஒன்று ஐ கீழே அண்டர் குரூவல்ட்டியில் இந்த வழக்கு வந்து அவங்க ஜுரிடிக்ஷன் லிமிட்டில் முதல்ல தொடரப்படுது. மேல்முறையீடு செய்யும் போது அமர்வு நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு வருது. இதனுடைய வந்து ஒரு கிரிமினல் அஃபென்ஸும் போடப்படுது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மனைவி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கணவரை வந்து தனி கொடுத்தனம் வர சொல்லி அந்த ப்ராப்ளத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதன் தொடர்ச்சியாக ப்ராப்ளம் வந்து ரைஸ் ஆகுது. இப்போ இந்த கணவர் வந்து அவர் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் அந்த மனைவி கொடுத்த விஷயத்துக்கு என்ன சொல்கிறாருன்னா, இந்த கணவர் வந்து வரதட்சணையாக அவங்க கிட்ட எதுவுமே வந்து கேட்கல. தனிப்பட்ட முறையிலும் அவருக்கும் இவங்களுக்கும் அந்த ஃபினான்ஷியல் டீலிங்காக எந்த ஒரு விஷயமும் வந்து கிடையாது. அவங்க கிட்ட இருந்த ஒரே ப்ராப்ளம், இந்த ஒய்ஃப் வந்து அவரை தனி கொடுத்தனம் வர்றதுக்காக ஃபஸ்ட்டு இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒய்ஃபோட பேரண்ட்ஸும் வந்து இதை வந்து திரும்ப திரும்ப அவரை வற்ப வற்புறுத்திக்கிட்டே இருக்காங்க. இதை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட இவங்களுடைய பேரண்ட்ஸும் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்களா அவங்கள தனியாக வரணும்னு சொல்லி. இதுக்கு இந்த அவ அந்த பையனுடைய குடும்பத்தாரும் அந்த பையனும் ஹஸ்பண்டும் வந்து மறுக்கிறாங்க. இதனால் வந்து அவங்க மிரட்டுறாங்க, நீங்கள் வந்து இதற்கு உடன்படலைன்னா உங்கள் மேலே வந்து நாங்கள் கிரிமினல் ஆக்ஷன் வந்து எடுப்போம்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க எதுவுமே சொல் சொல்லாத காரணத்தினால ஒரு நாள் இந்த பெண் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு தனி அறையில் அவங்க வந்து சூசைட் பண்ணிக்கிறதுக்காக அட்டம்ப்டில் ஈடுபடுறாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு ட்ராமா பண்ணி போலீஸை வரவழைச்சு இந்த பர்சன் வந்து தன்னை நம்பக மோசடி செஞ்சிட்டாரு, கொலை மிரட்டல் பண்ணுறாரு, ஸோ ஹராஸ்மெண்ட் பண்ணுறாருன்னு சொல்லி under four ninety eight A, four nought six and five nought six இந்த ஐபிசி பிரிவுகளில் அவர் மேலே எஃப்ஐஆர் போடப்படுது. ஸோ இந்த எஃப்ஐஆர் போட்ட இந்த பர்டிகுலர் வழக்கு அவங்க அந்த போலீஸ்கா இருக்கக்கூடிய அந்த ஜூரிடிக்ஷனில் விசாரணை நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுது. மேலும் அந்த விவாகரத்து மனு நீதிமன்றத்துக்கு வருது. அப்போது இந்த மேல்முறையீடுக்காக இந்த அண்ட் then வந்து இவங்க டிவி ஆக்ட்லையும் வழக்கு வந்து தொடர்றாங்க. ஸோ விசாரணை நீதிமன்றத்தில் இது எல்லாமே இருக்குது. அங்கிருந்து அப்பீல் மூலியமாக அமர்வு நீதிமன்றத்துக்கு வரும்போது ஸோ நீதியரசர் சுரேஷ்குமார் மற்றும் தீனா பஞ்சால் கொண்ட அமர்வு நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து விசாரணைக்கு எடுக்கிறாங்க. ஸோ அந்த விசாரணை போது அந்த வழக்கில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருமணத்தில் இருக்கக்கூடிய அந்த உறவு வந்து பரஸ்பர நம்பிக்கை, அவங்க கிட்ட இருக்க அந்த பாசம், இணக்கம், ஈடுபாடு மற்றும் வந்து இந்த உறவின் ஏற்படக்கூடிய அடிப்படை தன்மை, இது எல்லாமே வந்து ஒரு மேரேஜ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி இந்த ரெஸ்பெக்ட், ரெண்டு சைடும் வந்து ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி, ரெஸ்பெக்ட், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கொண்டு ஈக்குவல் மியூச்சுவலாக இரண்டு சைடும் இருக்க வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் வந்து எப்போ விரிசல் விடுதோ, மன கஷ்டம் ஏற்படுதோ, அப்போ ஒரு தரப்பினருக்கு யாருக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கக்கூடியோ அவங்க வந்து மிகவும் வந்து மனவேதனைக்கு ஆளாக்கப்படுவாங்க. அப்போ இந்த வழக்கில் விசாரிக்கும் போது அந்த கணவருடைய மனவேதனை வந்து அவர் வீட்லேயும் சரி, வெளியில் வேலைக்கு போகிற இடத்துலையும் சரி, கண்டிப்பாக இந்த சம்பவங்கள்னால மன உளைச்சல் அதிகமாக ஏ ஏற்பட்டு இருப்பதாக அவர் பிட்டிஷனில் குறிப்பிட்டிருக்காரு. ஜட்ஜும் வந்து அதை அக்செப்ட் பண்ணுறாரு. ஏன்னா because வந்து பின்வரும் அந்த விஷயங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் அந்த பெண் வைத்திருக்கக்கூடிய ஆதாரங்கள், அந்த இந்த கணவர் வைத்திருக்க ஆதாரங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க அந்த இந்த பையன் சைடில் வந்து அவங்க அவர் வந்து குற்றம் செய்யப்பட்டா சொல்லக்கூடிய எதுக்குமே வந்து அந்த பெண் சைடில் வந்து ஆதாரம் கிடையாது. ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க டௌரி ஹராஸ்மெண்ட் சொல்லியிருக்காங்க, அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. தன்னை அடித்ததாக அந்த பெண் வந்து அந்த கணவர் வந்து தன்னை அடித்ததாக குறிப்பிட்டிருக்காங்க. அந்த மெடிக்கல் டெஸ்ட் ரிப்போர்ட்டில் எதுலேயுமே வந்து இவங்களுக்கு அடி விழுந்தா மாதிரி, இவங்க அதில் காயம் ஏற்பட்ட மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. அதே மாதிரி தனக்கு வந்து உணவு வந்து எதுவுமே தரல, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்னு சொல்லும்போது அதுக்கும் வந்து மெடிக்கல் டெஸ்ட் எடுத்திருக்காங்க. இல்லை அந்த டிவி ஆக்டில் வந்து இவங்க ஃபிட்னஸை செக் பண்ணும்போது அதுலேயும் வந்து எந்த குறைபாடுகளும் கிடையாது. இந்த மாதிரியான என்னென்னலாம் அவங்க குறிப்பிட்டிருக்காங்களோ அது எல்லாமே ஒரு பொய்யான கூற்றுக்களாக அதை வந்து மேம்படுத்தக்கூடிய விஷயமாக இதில் வந்து ஒரு டியூட்டட் விட்னஸும் வந்து இதில் ஆஜராகப்படுத்துகிற விட்னஸும் வந்து ஒரு டியூட்டட் விட்னஸாக இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்கள் பார்க்கப்படுறாங்க. மேலும் வந்து இவங்க மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளும் மேல்முறையீட்டு செய்யும்போது வைக்கப்பட்டிருக்க குற்றச்சாட்டுகளும் ஒன்றுக்கொன்று முரண்பாடாக இருக்குது. விசாரணையின் போது அவங்க சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன், லீடிங் கொஷினில் கேட்கக்கூடிய இன்ஃபர்மேஷன், அண்ட் then வந்து விட்னஸோட சாட்சிகளுடைய தரம், இது எல்லாமே வந்து பாதிப்படைஞ்சிருக்கிறத நீதிபதி வந்து கிளியராக விசிபிள் பண்ணுறாரு. ஸோ இதை எடுத்து இந்த ம இதை அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் அந்த பெண் குறிப்பிட்டிருக்க அனைத்து விஷயங்களுமே பொய்ன்னு தெரிய வந்து ஸோ அவர் மேலே இருக்க அந்த ஐபிசி குற்றங்களை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அண்ட் then வந்து இவங்க கேட்டிருக்க அந்த டிவோர்ஸில் ரெண்டு பேருக்குமே அந்த அக்செப்டன்ஸ் ஆல்ரெடி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து டிவோர்ஸும் வழங்கப்படுது. ஸோ ஓரிரு மாதங்கள்லேயே அவங்களுக்கு திருமணமாகி இந்த பிரச்சனை நடக்கும்போது இந்த வழக்கில் இவங்க பொய் குற்றங்கள் குறிப்பிட்டிருக்குது உண்மைத்தன்மையை வைத்து ஸோ மனப்பூர்வமாக இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து வர மாட்டாங்க மியூச்சுவலான்னு சொல்லி ஆஸ் பர் அவங்க ரைஸ் பண்ண அந்த டேர்ம்ஸில் அவங்களுக்கு வந்து விவாகரத்து வழங்கப்படுது. ஸோ இந்த வழக்கு மூலிமா என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒருவர் வந்து பொய் குற்றம் வந்து வைக்கிறாங்க, அதுக்கு வந்து ப்ராப்பரான சாட்சி இல்லை, ஏற்கனவே டிவோர்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, அதில் இருக்கக்கூடிய அந்த குற்றங்களோட நிரூபிக்கப்படாத ஒரு குற்றம் பொய் குற்றமாக இருந்தால் இதுவே வந்து ஒரு மென்டல் குரூவிட்டியாக கருதப்பட்டு அவங்களுக்கு வந்து விவாகரத்து வழங்கியிருக்காங்க. இதில் இந்த வேர்டே வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, மனக்கொடுமை வந்து அந்த பெண் வந்து இந்த ஆணுக்கு வந்து செய்யப்பட்டிருக்கிறது தெளிவாக தெரிய வந்து பட்டிருக்குன்றத விளக்கமாக வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ அதன் அடிப்படையிலே வந்து இந்த விவாகரத்து தாராளமாக வழங்கலாம். ஸோ அதனால தான் வந்து அது வெகு விரைவில் வந்து இந்த கேஸ் வந்து அவங்களுக்கு வந்து சாதகமாக, அந்த ஹஸ்பண்டுக்கு சாதகமாக வந்து அந்த விவாகரத்து வந்து கிடைச்சிருக்கு. பொதுவாக வந்து ஒரு விவாகரத்து நீங்கள் ரைஸ் பண்ணும்போது அதை வந்து மீடியேஷனுக்கு போயிருக்கும், அண்ட் then வந்து அதை விசாரணை நடத்தியிருப்பாங்க. ஸோ மினிமம் ஒரு one and half to two years ஆச்சும் மினிமம் வந்து அந்த சர்க்கிள் வந்து நடந்துகிட்ருக்கும். பட் இங்கே நடந்த விஷயம் என்னென்னா, ஏற்கனவே பிட்டிஷன் ரைஸ் பண்ணியாச்சு, அண்ட் then வந்து ஐபிசி குற்றங்கள் பொய்யான குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு அதை நிரூபிக்கும் போது அந்த ஒய்ஃபோட இன்டென்ஷன் என்ன, அவங்க மனநிலை என்ன, எதற்காக இந்த பொய் குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க, அப்போ இவங்க வந்து அந்த மேரேஜ் லைஃபுக்கு சூட் ஆகாத பர்சன்றத அந்த வழக்கில் தெரிய வந்ததுனால அந்த டிவோர்ஸ் வந்து இம்மீடியட்டாக கிடச்சிருக்கு. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதாவது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வேளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.